அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற டிடி ஆக்டிவிட்டி என்னன்னா வள்ளலார் பாடல்கள். வள்ளலார் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா வள்ளல் கருணை. யார் இந்த வள்ளலார் அப்படின்னு நினைக்கும் போது ராமலிங்க அடிகள். அதாவது தமிழகத்துல வாழ்ந்த வடலூர்ல இருக்கின்ற மெய்ஞானிகளில் ஒருவராக நம்ம அறியப்படுகின்ற ராமலிங்க அடிகளை தான் நம்ம வள்ளலார்னு சொல்றோம். அவருடைய செய்கையின் காரணமாக ராமலிங்க அடிகள் என்ற பெயரானது வள்ளலார் என்ற நிலையில் மக்களுடைய மனதில் குடிக்கொண்டுள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா அவர் ஜீவன்களை நேசித்தார். ஜீவகாருண்யம், உயிர்களை நேசித்தார். உயிர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், உயிர்களுடைய துன்பத்திற்கு காரணம் என்ன அவர் சிந்திக்கும் போது பசி தான், பசி என்ற நோய், பசி என்ற பிணி தான் உயிர்களை தவறு செய்வதற்கும் அவங்களுடைய வஞ்சகமான நிலைகளுக்கும் காரணம். அதனாலதான் அவர் சொன்னார், ஜாதி மத வேரம் அறிந்து வேறுபாடு இல்லாமல், யார் என்ற உயர்வு தாழ்வு என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக இருந்தது. அதற்காகத்தான் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபை ஒன்றை நிறுவி சுத்த சன்மார்க்க சங்கங்களை எல்லாம் நிறுவி எப்போதும் உணவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தர்ம சாலைகளை நிறுவினார். இன்றளவும், அன்றிலிருந்து இன்றளவும் அவருடைய அந்த தர்ம சாலைகளில், சத்திய ஞான சபைகளில் உணவு என்பது அளித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். யார் அங்கு சென்றாலும் அவர்களுக்கு பசி என்ற நோய் இருக்கக்கூடாது என்ற அளவில் உணவு வழங்கக்கூடிய அந்த சத்திய ஞான சபைகளை நிறுவியவர் வள்ளலார். அவருடைய பாடல்கள் எதை சொல்கிறது என்றால், கொல்லாமை, பசிப்பிணியை நீக்க வேண்டும், உயிர்களை நேசிக்க வேண்டும், நம்மை போல மற்ற உயிர்களை எல்லாம் நேசிக்க வேண்டும் என்பதே அவருடைய கொள்கையாக அமைகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற சொற்றொடரை கேட்டவுடன் நம் ஞாபகத்துக்கு நிற்பவர் வள்ளலார். அவருடைய பாடல்கள் என்னெல்லாம் சொல்கின்றன என்பதை உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன்.
கடவுள் வந்து கடவுளை பார்த்து ராமலிங்க அடிகள் இந்த பாட்டு பாடுறார். இதில் வந்து என்ன சொல்றாருன்னா, புகழ்பெற்ற ஞான சபையின் தலைவனே, எம்பெரும் சிறப்பே, என் தந்தையே, என்னை சுற்றி இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், அயலர்கள் எல்லாரும் பசினாலும் பிணியினாலும் வாடும் போதெல்லாம் என் மனம் பதைத்து பயந்து இருப்பதை நீ அறிய மாட்டாயோ அப்படின்னு ராமலிங்க அடிகள் கடவுளை பார்த்து பாடுறார்.
அரசர்கள் படைக்கவிகளோடு போர்க்களத்திற்கு சென்று செல்லும் போது அந்த அங்கு படைக்கவிகளோடு போர்க்களத்திற்கு செல்லும் போது அங்கே கொலை செய்யப்படுவதைக் கண்டு அரசர் பயப்படுகிறார் என்பதை கூறுகிறது இந்த பாடல்.
வஞ்சகத்தால் வருந்துதல். அதாவது என்ன சொ இந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னா, இவர் பண்ற ஒவ்வொரு ஒவ்வொரு பொய், இப்போ ஒரு வீ பொய் சொல்றப்பையும் அவங்க தாய் சொன்னதை கே தாய்மொழி சொன்னதை கேட்காம மா அது தப்பாக சொல்லி அதை நினச்சி வருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உறவினர் வீட்டிற்கு சென்று அவங்களுக்கு கெடுதல் நினச்சாங்கன்னா அதை நினச்சி வரு வருந்திருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் பொய் பேசிட்டாலும் அதை நினச்சி வருந்திருக்காங்க. அது இந்த மாதிரி தான் மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க.
அரசன் வந்து படைகளோடு வந்து போர்க்களத்துக்கு போகும்போது அங்கே வந்து சண்டை போட்டு இறந்து போறதை வந்து அரசன் கேட்கும்போது அவருக்கு வந்து மனம் பதைபதைத்து போகிறது அப்படின்னு சொல்றாங்க.
என்னை சுற்றி இருக்கும் உற்றார் உறவினர் அனைவரும் சோர்வடைந்ததைக் கண்டு என் மனமும் சோர்வடைந்தது என கூறுகிறார்.
கண்ட வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க. எ எதனாலனா பணம் இல்லாமல் வீதி வீதியாக போய் பிச்சை எடுத்து அப்பயுமே வந்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போதெல்லாம் வா அவரோட மனசும் வாடுது அப்படின்ட்டு வந்துட்டு இந்த பாடலில் வந்துட்டு அவர் சொல்கிறாரு. யாரை பார்த்து சொல்கிறாருன்னா கடவுளை பார்த்து அவர் சொல்கிறாரு. கொலைங்கிற வார்த்தையை அவர் கேட்கும் போதெல்லாம் வந்துட்டு அவர் வயிற்றுல வந்துட்டு நெருப்பை எடுத்து வைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதாம். அப்புறம் வந்துட்டு இவங்க தான் கொலையாளி, இவங்க தான் வந்துட்டு கொலை செஞ்சாங்க அப்படின்னு யாரையாவது பார்க்கும்போதே அவருக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுள் கடவுளை பார்த்து சொல்கிறாரு.
இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது என்னன்னா, வள்ளலார் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனம் கலங்குதல். எதற்காக ஒரு உயிர் மனம் கலங்குதல்? இவர் வந்து சோகமுற்ற சோர்வையுடையவருடைய முகத்தை பார்க்கும் போதெல்லாம் மனம் கலங்கினார். நெஞ்சம் பதபதைத்தது. உணவுக்காக ஒவ்வொரு நிமிடமும் பிச்சை எடுத்து கூட நம்மளுடைய உணவை தீர்க்க முடியாத வயிற்று பிணியை நினைத்து நெஞ்சம் பதபதைத்ததாகவும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, கொலை கொலை புரியிறவங்களை பார்த்தாவே அந்த வார்த்தையை அவர் கேட்கும் போதே அவருக்கு நடுக்கம் ஏற்படுவதாகவும், கொலா கொல்லாமை கொலையினால வரக்கூடிய விளைவுகளை நினைத்து அவர் பயம் கொள்கின்ற நிலைகளிலும் இதை சொல்லியிருக்கார். ஒவ்வொரு நாளும் வாழ்வில் எல்லா எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாக இருந்த போதும் ஒவ்வொரு நாளும் அவர் மற்ற உயிர்களை நினைத்து நினைத்து வருந்தினார். அதன் காரணமாகவே உயிர்கள் மற்ற உயிர்களை நேசிக்க வேண்டும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் எவ்வாறு வாடினேனோ மற்ற உயிர்களை காணும் போதும் எனக்கு அதே வருத்தம் ஏற்படுகிறது. மற்றவர்களும் அதே போல் மற்ற உயிர்களை நேசிப்பவர்களாக வாழ வேண்டும். இதற்கு மிக முக்கிய காரணம் பசி என்ற ஒன்று. அதை போக்க வேண்டும் என்பதற்காகவே ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் அந்த பசிப்பிணி நோயை தீர்க்க வழிகளை கண்டறிந்தவர் வள்ளலார். இவ்வாறாக ஒவ்வொரு நிலைகளிலும் வஞ்சகம் செய்தவரை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற நிலையிலும் வள்ளலாருடைய பாடல்கள் மனித வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நிலைகளையும் உண்மைகளையும் வெளிப்படுத்துகிறது. இதை அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.